மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
கோடை காலம் தொடங்கிவிட்ட நிலையில் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த வெப்பத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள பலரும் குளிர்ச்சி தரும் பழங்களையும் பழச்சாறுகளையும் பருகி வருகின்றனர். அந்த வகையில் வெயிலின் தாக்கத்தை தணித்து உடலுக்கு குளிர்ச்சியை வழங்கும் கிர்ணி பழத்தின் விற்பனையும் அதிகரித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை சாலையோரங்களில் உள்ள பழக்கடைகள் மற்றும் பழச்சாறு கடைகளில் கூட்டம் அலைமோதுகிறது. குறிப்பாக தர்பூசணி, கிர்ணி உள்ளிட்ட பழரசங்களை பொதுமக்கள் அதிகம் விரும்பி பருகி வருகின்றனர். உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும் கிர்ணி பழத்தின் விற்பனை அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து புதிய வரவான வரி கிர்ணி, மாவு கிர்ணி, கல் கிர்ணி உள்ளிட்டவை மக்களிடம் அதிக வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த வகை பழங்கள் 5 கிலோ 100 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது.
இப்போ கிர்னி பழம் சீசனு, தர்பூசணி சீசனு எல்லாம் வியாபாரம் பரவாயில்ல. இனிமேல் வெயில் சீசனு, விலை கம்மியாக தான் இருக்குது. எல்லாம் 15 ரூபா, 12 ரூபா, 20 ரூபா உள்ளதான் எல்லாமே விலைவாசி இருக்குது. வண்டி வரும் டெய்லி 2 வண்டி 3 லோடு வரும் எங்களுக்கு. அது என்ன நார்மல் பார்த்து என்ன வெரைட்டி இருக்கோ அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். முலாம்பழம் வருது, கிர்னி பழம் வருது, இன்னொரு வரி கிர்னி வருது, மாவு கிர்னி வருது, நிறையா வெரைட்டி, குந்தன் வருது, நிறையா வெரைட்டி வருது.
வெயில் நேரங்களில் உடலை குளிர்விக்கும் தன்மை காரணமாகவும் கொதிக்கும் வெயிலில் இது ஒரு சிறந்த ரெஃப்ரெஷ்மெண்டாக இருப்பதனால் கிர்ணி பழ ஜூஸ் பொதுமக்களிடம் அதிக வரவேற்பு பெற்று வருகிறது.
இந்த கோடை காலன்றதால மோஸ்ட்லி வந்து கிர்னி பழம் ஜூஸ் வந்து அதிகமாக சாப்பிட்றாங்க. அப்புறம் சில பேர் கொஞ்சம் சத்து இருக்குது வேணுங்கிறவங்க சாத்துக்குடி ஜூஸும் எலுமிச்சம்பழம் ஜூஸும் சாப்பிட்றாங்க. மோஸ்ட்லி வந்து கிர்னி பழம் தான் நிறையா சாப்பிட்றாங்க. வெயிலை தணிக்க, சூட்டை தணிக்க கிர்னி பழம் எல்லோரும் சாப்பிட்றாங்க.
பொதுவாகவே கோடை காலங்களில் கரும்புச்சாறு, பதநீர், இளநீர் என குளிர்பான கடைகள் புதியதாக முளைத்துவிடும். அந்த வகையில் சென்னையிலும் எங்கே திரும்பினாலும் தர்பூசணி கடைகளை காண முடிகிறது. உடல் நலனை காக்க பழங்களை சாப்பிட்டாலும் தண்ணீரை பொதுமக்கள் மறக்காமல் அதிகமாக பருக வேண்டும். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் ரமேஷ் மற்றும் தாஸ் ஆகியோருடன் செய்தியாளர் பாலா.
நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.